கால் பண்ணுங்க, டேஸ்ட் பண்ணுங்க. It's creamy and delicious Tamil milk shake. Seven three seven three zero seven three seven five zero.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். என்னப்பா அடிச்சும் பெய்ய மாட்டேங்குது, விட்டும் தொலைய மாட்டேங்குது, நச நசன்னு பேஞ்சுக்கிட்டே இருக்குங்க. மழை காலத்துல நம்மள பெரும்பாலானவங்க இப்படி புலம்பியிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி தாங்க நச நச ஆலோசனை கூட்டம் அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்காங்க அதிமுகவுடைய ரத்தத்தின் ரத்தங்கள் எடப்பாடி அவங்களுடைய கூட்டத்தை ஒட்டி தான். இன்னொரு பக்கம் பிசு பிசு பயணம் சசிகலா அவங்கள ஒட்டி, அப்புறம் பார்த்தோம்னா மச மச தியானம், புரிஞ்சிருப்பீங்க ஓபிஎஸ். அதாவது ஒரு பக்கம் அதிமுகவை தக்க வச்சுக்கணும், இன்னொரு பக்கம் அதிமுகவை கைப்பற்றணும் அப்படின்னு ரெண்டு பக்கமும் போட்டி போட்டு கொண்டு இருக்க ரெண்டு பேருக்கு இடையில மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க ரத்தத்தின் ரத்தங்கள். அதாவது இவங்க எல்லோருமே கிச்சு கிச்சு பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா அதிமுக ஒட்டி. இதைத்தான் நம்முடைய செய்தியாளர்களான நான் பொன் குமரகுருபன் அப்புறம் மனோஜ் முத்தரசு விரிவாகவே ஜூவில அட்டைப்பட கற்றியாகவே எழுதியிருக்காங்க. நம்முடைய புகைப்பட கலைஞர்கள் க தனசேகரன், உ பாண்டி நல்ல நல்ல படங்களை எடுத்திருக்காங்க. என்ன நடந்துட்டு இருக்குங்க அதிமுகல? காணொலி வடிவில் எல்லாவற்றையும் நம்முடைய ஜேவி பிரேக்ஸில் அலசுவோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். நச நசத்த எடப்பாடியின் ஆலோசனை கூட்டம், பொருமலில் ரத்தத்தின் ரத்தங்கள். நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் ஏழு தொகுதிகளில் டெபாசிட் இழப்பு, ஒன்பது தொகுதிகளில் மூன்றாவது இடம், ஒரு தொகுதியில் அதாவது கன்னியாகுமரியில் நான்காவது இடம், ஒரு மோசமான தோல்வியை சந்திச்சது. சொன்ன உடனே புரிஞ்சிருப்பீங்க அதிமுக தாங்க. இதனால அதிமுகவை உயிருக்கு உயிராக நினைச்சுக்கிட்டு இருக்கிற கோடான கோடி அதிமுகவுடைய ரத்தத்தின் ரத்தங்கள்லாம் ரொம்பவே கலங்கி போயிட்டாங்க, ஆடி போயிட்டாங்க. நம்ம கட்சி இப்படி மோசமா தோத்துருச்சு அப்படின்னு துடியா துடிச்சு போயிட்டாங்க. ஆனாலும் நம்ம ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி மீண்டு எழுந்து வரணும், ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணுங்க அப்படின்னு அப்படியே ஒரு வெறியோட உணர்வோட இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் சரிப்பா எப்படி தோத்தோம் அப்படின்னு நம்ம ஆய்வு செய்யறதுக்காக தொகுதி வாரியிலான ஆலோசனை கூட்டத்தை நம்ம நடத்துவோம் அப்படின்னாரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி. அப்பாடா மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம கொட்டிடலாம் அப்படின்னு பல்வேறு தொகுதி நிர்வாகிகளும் உற்சாகம் அடைஞ்சாங்க. அதற்கேற்பவே பார்த்தோம்னா கடந்த ஜூலை மாதம் பத்தாம் தேதி தொடங்கி ஜூலை பத்தொன்பதாம் தேதி வரை கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று தொகுதிகளுக்கு முதற்கட்டமாக ஆலோசனை கூட்டம் நடந்தது. நம்மளும் நிறைய விஷயங்களும் அதில் பதிவு செஞ்சிருந்தோம் முந்தைய காணொலிகளில். ரெண்டாம் கட்டம் பார்த்தோம்னா ஜூலை இருபத்தி நாலாம் தேதி நேற்றைக்கு தொடங்கிட்டாங்க. மீதி பதினேழு தொகுதிகள் வரிசையாக வந்து ஆலோசனை பண்ணுவாங்க. சரி, இந்த முதல் ஆலோசனை கூட்டத்தில் ஒரு தொகுப்பை எப்படிங்க இருந்தது அப்படின்னு தலைமை கழக நிர்வாகிகள் சிலர்கிட்ட வந்துட்டு நம்ம டீம் வந்து பேசினாங்க. தேர்தலில் வெற்றி தோல்வி அப்படிங்கிறது சகஜம்தாங்க. இதற்கு முன்னாடிலாம் அப்படி நடந்தப்ப எங்களுடைய புரட்சி தலைவி அம்மா களத்தை உயிர்ப்போடு வைத்திருக்கக்கூடிய நிர்வாகிகளை தட்டி கொடுத்தோம், அப்படி கொஞ்சம் ஒழுங்கா வேலை செய்யாதவங்களை தட்டி வைத்தும் சில நேரங்கள்ல அவங்களுடைய பொறுப்பை தட்டி தூக்கியும் அதிரடி காட்டினாங்க எங்களுடைய புரட்சி தலைவி அம்மா. கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் கூட அப்ப அதிமுக ஜெயிச்சிரும் அப்படின்லாம் நினைச்சு, ஆனா எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறல. அந்த நேரத்துல சென்னை கொளப்பாக்கத்துல நிர்வாகிகள் கூட்டம் நடத்தினாங்க. அந்த ஆய்வு கூட்டத்திலேயே சரியா செயல்படாத நிர்வாகிகளை அதிரடியாக தூக்குனாங்க அம்மா. பார்த்த எல்லோருக்குமே உற்சாகம், பரவாயில்ல ஒழுங்கா வேலை செய்யாதவங்கள தூக்கி இருக்காங்க அப்படின்னு. சரி, அம்மா வழியில தான் எங்களுடைய ஐயா எடப்பாடி அவரு வராருன்னு சொல்லிட்டு இருக்காரு, இப்ப வேற அறிவிச்சிருக்காரு அப்படின்னு நம்பி இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு வந்தாங்க. மொத்தமாவே நச நசத்து போயிடுச்சு ஆலோசனை கூட்டங்க. உதாரணம் சொல்றேன் பாருங்க. கடந்த ஜூலை பத்தாம் தேதி காஞ்சிபுரம் திருப்பெரும்புதூர் தொகுதிகளுக்கான ஆலோசனை கூட்டம் நடந்தது இல்லையா? வந்திருந்த பெரும்பாலான நிர்வாகிகள் சரியான கூட்டணி இல்லை, பரப்புரைக்கான சரியான பாயிண்ட்டுகள் வந்துட்டு இல்லை, இதில் நிறைய வந்து குளறுபடிகள் ஆகிடுச்சு அப்படின்னு குற்றச்சாட்டுகளை அடுக்கி இருந்தாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்ம பெரிய கூட்டணியில இருந்தப்ப பெற்ற வாக்குகளை விட இப்போ வந்துட்டு நல்ல வாக்குகளை தான் நம்ம பெற்று இருக்கோம் அப்படின்னு எடுத்த எடுப்புலேயே இதுக்கு கட்டையை போடுற மாதிரி சமாளிச்சாரு எங்களுடைய எடப்பாடிங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் அதிமுக பெற்ற வாக்குகள் மூன்று புள்ளி ஒன்பது ஏழு லட்சம் வாக்குகள். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள் மூன்று புள்ளி ஆறு நாலு லட்சம் வாக்குகள். உண்மையிலேயே இந்த தேர்தலில் பாமக, நாம் தமிழர் கட்சிலாம் கணிசமான வாக்குகளை பெற்று இருக்காங்க. இதை தாங்க கேள்வியை உண்மையில எடப்பாடி கேட்டிருக்கணும். ஆனா வாயே திறக்கலைங்க எங்களுடைய பொதுச் செயலாளர். ஏன் காஞ்சிபுரத்துக்கு வெளியூர் வேட்பாளரை போட்டீங்க அப்படின்னு யாராவது வாய் திறந்து கேட்டுருவாங்களோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இங்க இருந்து அப்படியே அழகாக ஜம்ப் ஆகிட்டாரு எங்களுடைய எடப்பாடிங்க. முகத்துக்காக ஓட்டு விழ புரட்சி தலைவரும் அம்மாவுமா இருக்காங்க. வெடித்த செல்லூர் ராஜூ, கொதிக்கும் அதிமுக ஆலோசனை கூட்டங்கள். இந்த ஆலோசனை கூட்டங்கள்ல பார்த்தோம்னா அதிமுக டெபாசிட் இழந்த ஏழு தொகுதிகளில் தேனி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த நான்கு தொகுதிகளுமே ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டாங்க. ஒரு இடத்துல கூடங்க அதிமுக செய்த தவறு என்ன அப்படின்னு சுய விமர்சனமே பண்ணிக்க கிடையாதுங்க. முக்கியமா ராமநாதபுரத்துல இருந்து வந்தவங்களோ கட்சியுடைய இணைப்பை வலியுறுத்தி நிறைய விஷயங்களை பேசினாங்க. உடனே தலைமை என்ன பண்ணுச்சு, அடுத்து திருநெல்வேலிக்கு பார்த்தோம்னா இப்படிலாம் யாரும் பேசிடக்கூடாது அப்படின்னு சில கட்டளைகள்லாம் போட்டாங்க. பேசாம பார்த்துக்கிட்டாங்க. ஆனா அதை மீறி சில நிர்வாகிகள் இணைப்பு குறித்து பேசினாங்க. ஒரு உதாரணம் சொல்லணும்னா மதுரை கூட்டம், நம்ம வேட்பாளர் சரவண எந்த வகையில இங்க குறைஞ்சு போயிட்டாரு, பாஜகவோட குறைஞ்ச வாக்குகளை வாங்கி மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காரு அப்படின்னு எடப்பாடி கடுகடுக்க, நாங்களும் நாயா அலைஞ்சு திரிஞ்சுதாங்க ஓட்டுகளை வாங்கினோம், நம்ம கிட்ட புரட்சி தலைவரும் நம்ம அம்மாவுமா இருக்காங்க, அவங்களுடைய முகத்துக்காகவே அப்படியே ஓட்டு வந்து விழுறதுக்கு, இதுல சிறுபான்மை சமூக மக்களும் நம்மளை நம்பல, அப்புறம் நம்ம என்ன பண்ண அப்படின்னு எக்கச்சக்கமாக வெடிச்சிருக்காரு முன்னாள் அமைச்சரான திரு செல்லூர் ராஜுங்க. இதுல ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க, எங்களுக்கு வந்த ரிப்ளை அப்படி இருந்துச்சு, கேட்டுட்டு சிரிச்சிடக்கூடாதுங்க.
ஒரு தொகுதியுடைய ஆலோசனை கூட்டத்துல தலைவர் திமுக மகளிருக்கு வந்துட்டு ஆயிரம் ரூபாய் வந்து கொடுத்தாங்க, அது ரொம்பவே அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகியிருக்கு, நமக்கு ரொம்ப பின்னடைவை கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லவும், தலைவர் எப்படி சொல்லணும், பொதுச் செயலாளர் ஏதாவது சரியா பதில் சொன்னோம்ல, அவரோ ஏங்க அப்ப அவங்கள அப்படி கொடுக்க வச்சது நாம தான் சொல்லி நீங்க ஓட்டு கேட்டிருக்கலாம்ல அப்படின்னு கேள்வியை எங்க பக்கமே திருப்பி விடுறாரு. எங்களுக்கு புரியல, உண்மையிலேயே இவர் புரிஞ்சுதான் பேசுறாரா இல்லை என்னன்னு தெரிய மாட்டேங்குதுங்க. இங்க மட்டுமா, அப்படியே கன்னியாகுமரி தொகுதி அங்க கூட்டத்துல பார்த்தோம்னா பாஜக கூட்டணியில இல்லைங்கிறதால சிறுபான்மையினருடைய வாக்குகள்லாம் நமக்கு வந்துரும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா அப்படி எந்த வாக்குகளும் நமக்கு வந்து விழலையே, நாலாவது இடத்துக்கும் தள்ளப்பட்டுட்டோமே அப்படின்னு கன்னியாகுமரி நிர்வாகிகள்லாம் அப்படியே குமுறுனா, ஏங்க சிறுபான்மையினர் பெரும்பான்மையினர் அப்படின்னு அதிமுகவை பிரிச்சு பார்க்காதீங்க, நம்ம அதிமுக எல்லா சமூகத்துக்குமான இயக்கம்தான்ப்பா, புரிஞ்சுக்கோங்கப்பா அப்படின்னு பந்தை எங்க பக்கமே திருப்பி அடிக்கிறாரு எங்களுடைய பொதுச் செயலாளர் தாங்க. இப்படிப்பட்டவர்கிட்ட நாங்க என்னத்தங்க மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு தென் மாவட்ட நிர்வாகிகள்லாம் பொறுமை தள்ளுறாங்க. ஐந்து காரணங்களால் ஆட்டம் காணும் அதிமுக, பூசி மெழுகும் எடப்பாடி. வேட்பாளர் தேர்வு தொடங்கி பசைய ஒழுங்காக வழங்காதது, வலுவான கூட்டணி அமைக்காதது, உள்ளடி வேலைகள், அப்புறம் கட்சி உறுப்பினர்களே வாக்கு செலுத்தாதது, இந்த அஞ்சு காரணங்களை தான் வந்திருந்த அனைத்து தொகுதிகளுடைய ஆலோசனை கூட்டத்திலும் அந்த நிர்வாகிகள்லாம் பதிவு செஞ்சிருந்தாங்க. இது சம்பந்தமா நம்ம கிட்ட பேசின சில அமைப்பு செயலாளர்கள் இந்த ஆலோசனை கூட்டங்கள்ல எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பேசினதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்க மறந்துருங்க, நடந்தது நடந்து போயிடுச்சு, இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மனசுல வச்சுக்கிட்டு தீயா வேலை பாருங்க அப்படின்னு பூசி மெழுகிட்டு இருக்காருங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சரியா செயல்படாதவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா, அப்படி எதுவுமே பண்ண கிடையாது. அப்படி இருக்க அவங்கள வச்சுக்கிட்டு எப்படிங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது, அதுல எப்படிங்க வந்துட்டு வெற்றி பெற்று ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவது, நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். ஒரு சரியா செயல்படாத ஓடாத சக்கரத்தை வச்சுக்கிட்டு எப்படி ரேஸ்ல பங்கெடுக்க முடியும்? ஆனா நீங்க பங்கெடுங்க, இதை மறந்துருங்க அப்படின்னு சொன்னா நாங்க எங்க போய் எங்களுடைய நிலைமையை புலம்புறது அப்படின்னு அப்படியே புழுங்கி கொண்டு இருக்கிற அமைப்பு செயலாளர்கள். அது மட்டுமாங்க, தேர்தல் பரப்புற நேரத்துல திமுக மட்டும்தாங்க அட்டாக் செஞ்சு பேசிட்டு இருந்தாரு எங்களுடைய எடப்பாடி. பாஜகவை மருந்துக்கும் வந்து அட்டாக் செஞ்சு பேச கிடையாது. இந்த தேர்தலில் திமுகவுடைய வாக்குகள் ரொம்பவே சரிஞ்சிருக்கு, உண்மைதான். ஆனா அந்த வாக்குகள் ஏன் அதிமுக பக்கம் வரல, அது ஏன் பிரிஞ்சது, அது ஏன் இன்னொரு பக்கம் பாஜக பக்கம் போனது அப்படிங்கிற கேள்வியை கேட்டா அது எடப்பாடி அவருடைய தலைமைக்கு ஆபத்தா மாறிடும் அப்படின்னு தான் இந்த ஆலோசனை கூட்டத்தை, முதற்கட்ட ஆலோசனை கூட்டத்தையே மேம்போக்காக நடத்தி முடிச்சிருக்காரு எங்களுடைய பொதுச் செயலாளருங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட ஆலோசனை கூட்டங்களும் தொடங்கி இருக்கு. அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்படுவோம் அப்படின்னு அதே பழைய பல்லவியே பாடிட்டு இருக்காங்க. பாப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்னு புலம்பிக்கிட்டே பயணிக்கிறாங்க. ரத்தத்தின் ரத்தங்கள். டீசல் தான் விரயம், சொதப்பும் SASIKALA.
பிசுபிசுத்த பயணம். அதிமுகக்குள்ளாரே இப்படி சலசலப்புகள் அலையடிச்சிட்டு இருக்குன்னா, இன்னொரு பக்கமோ வெயிலும் கொஞ்சம் அடங்கிய பருவமா பார்த்து தன்னுடைய டெம்போ டிராவலரையும் எடுத்துக்கிட்டு அம்மா வழியில் மக்கள் பயணம் அப்படின்னு தன்னுடைய டூரையும் தொடங்கியிருக்காங்க திருமதி வி கே சசிகலா. முதற்கட்டமா தென்காசி, வாசுதேவநல்லூர், சங்கரநல்லூர், கடையநல்லூர் இந்த சட்டமன்ற தொகுதிகள்லாம் முடிச்சிருக்காங்க. இதுல பார்த்தோம்னா அதிமுக தொண்டர்களை சந்திக்க பிரம்மாண்டமான பயணம் அப்படின்னு வழக்கம் போலவே அவங்களுடைய ஆதரவாளர்கள்லாம் எக்கச்சக்கமா குதூகலிச்சாங்க. ஆனா வண்டி கொஞ்சம் கூட செல்ஃப் எடுக்கலைங்க அப்படிங்கிறாங்க பின்வண்டிக்காரர்கள். சசிகலா அவங்க பில்டப் கொடுத்த அளவுக்கு பெருசா கூட்டமும் சேரல, அதிமுகவினரும் பெருசா வந்து சந்திக்க கிடையாது, யாரும் வந்து ஆதரவும் கொடுக்கல, யாரும் வந்து முக்கிய பிரமுகர்கள் இவங்க கிட்ட வந்து சேரவும் இல்லைங்க. டெம்போ டிராவலரை பின்தொடர்ந்து கார்ல வரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையை விட இந்த பயணத்தை பார்க்க வரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை ரொம்பவே குறைவா இருக்குங்க. அந்த வகையில சசிகலா அவங்களுடைய இந்த பயணமும் பிசு பிசுத்து போயிருக்குங்க. இதுல இந்த பயண ஏற்பாடு இருக்கு இல்லைங்களா, அதுலயும் எக்கச்சக்கமான குளறுபடிங்க அப்படிங்கிறாங்க அவங்களோடு பயணிக்கக்கூடியவர்கள். பயண தரப்புல இருக்கக்கூடிய சிலர் நம்ம டீம் கிட்டையும் பேசினாங்க. இந்த சுற்றுப்பயணத்தை பொறுத்த வரைக்கும் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள், முக்குலத்தோர் சமூக மக்கள் அடர்த்தியாக இருக்கக்கூடிய தென்காசியிலிருந்து இந்த பயணத்தை தொடங்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு திரு திவாகரன் தாங்க எடுத்து சொன்னாரு. ஓகே குட் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய பயண திட்டத்தையும் வகுத்தோம். ஜூலை பதினேழாம் தேதியிலிருந்து நான்கு நாட்கள் அப்படின்னு பயண திட்டத்தை வகுத்திருந்தோம். ஒரு நாளைக்கு பதினேழு பாயிண்ட்டுகள் அப்படின்னு முடிவு செய்யப்பட்டது. அதுல தாங்க சிக்கலே. ஜோசியர் குறிச்சு கொடுத்த மாதிரி மதியம் மூணு மணிக்கு மேலதான் ஒவ்வொரு நாளுமே பயணத்தை தொடங்கினாங்க சசிகலா. அதுக்கேற்ற மாதிரியே கடைசி பாயிண்ட்டுக்கு பேச வரப்ப நைட்டு பன்னிரெண்டு மணியை தாண்டிடுதுங்க. ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, வன்னிக்கோனேந்தல் அப்படிங்கிற கிராமத்துல பேசிட்டு அடுத்ததாக தேவர் குளத்துக்கு சசிகலா அவங்க வர்றப்ப மிட் நைட்டுங்க, நள்ளிரவு ஒன்றரை மணி ஆகிடுச்சுங்க. அந்த நேரத்துல அவங்க பேச்சை கேட்கறதுக்கு யாருங்க காத்துக்கிட்டு இருப்பாங்க? ஒன்பது மணிக்கெல்லாம் ஊரே தூங்கிடுங்க. சரிங்க, அப்படிதான் நைட்டு முழுக்க முழிச்சிருந்து காத்திருந்து அவங்க பேச்சை கேட்கறதுக்கு, அவங்கள பார்க்கறதுக்கு அவங்க ஒன்றும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரோ புரட்சி தலைவி அம்மாவோ கிடையாதுங்களே. இது எல்லாவற்றையுமே சசிகலா அவங்க புரிஞ்சுக்கணுங்க. சரி, அவங்களுடைய பேச்சாவது ஈர்க்கிற விதமாக இருக்கா அப்படின்னு பார்த்தா அதுவும் பெருசா கிடையாதுங்க. ஒவ்வொரு பாயிண்ட்லையும் அவங்க பேசுறப்ப என்ன காட்சி நடக்குதுன்னா, அவங்க டெம்போ வந்து நிற்குதுங்க. உடனே அவங்க டெம்போவுக்கு பின்னாடியும் முன்னாடியும் பயணித்த கார்கள் அப்படியே நின்றுட்டு டக்குன்னு அதுலேருந்து எல்லோரும் கீழே இறங்கி வராங்க. திடு திடு திடுன்னு முன்னாடி வந்து அப்படியே அந்த டெம்போ முன்னாடி அப்படியே குவிஞ்சிடுறாங்க. பெரிய கூட்டம் மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறாங்க. சசிகலா அவங்க பேசுறப்ப ஆக சூப்பரு சூப்பரு அப்படின்னு ஆரவாரம் செஞ்சு கையெல்லாம் தட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அடுத்த பாயிண்ட் போறப்ப அதே டீம் அதே போல கார்ல முன்னாடியும் பின்னாடியும் பவனி வராங்க. இதுதான் புரட்சியாங்க, இதுதான் அம்மா வழியாங்க, இல்லை இதுதான் மக்கள் பயணமா? சொல்லுங்க பார்ப்போம். டீசல் தாங்க விரயமாகுது. திசை தெரியாம பயணிக்கிற இந்த டெம்போ எம்ஜிஆர் மாளிகை வரை பயணிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா எங்களுக்கு தளர்ந்துகிட்டு இருக்குங்க. என்னத்த சொல்ல அப்படின்னு புலம்பி தள்ளுறாங்க அவங்களோடு பயணிக்கக்கூடியவர்களே. நொந்து போன பன்னீர், மசமசத்த தியானம், கிச்சு கிச்சி அதிமுக.
சசிகலா அவங்களுடைய பயணம் இப்படி பிசுபிசுத்து போயிட்டு இருக்குன்னா, இன்னொரு பக்கம் முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வமுடைய கதை கண்ணீர் கதையா மாறிக்கிட்டு இருக்குங்க. எடுத்து வச்ச எல்லா அடிகளும் தொடர்ந்து தோல்வியா வந்துட்டு இருக்க ராமநாதபுரம் தோல்வி அவர் ரொம்பவே உலுக்கிடுச்சுங்க அப்படிங்கிறாங்க அவருடைய அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழுவில் இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள்ங்க. இது சம்பந்தமா நம்ம கிட்ட பேசின அவங்களுடைய டீம், அதிமுக கூட்டணியில வெற்றி வேட்பாளரான திரு நவாஸ் கனி தன்னுடைய சொத்து விவரங்களை வேட்பு மனுவுல மறைச்சிருக்காரு அப்படின்னு தகவல் வந்துச்சுங்க. தேர்தல் வெற்றி குறித்து ஆட்சேபனை இருந்தா நாற்பத்தி மூணு நாட்களுக்குள்ளார நீதிமன்றத்தை நாடலாம் அப்படிங்கிறது தெரிஞ்சு உடனடியாக சென்னை உயர் நீதிமன்றத்திலும் வழக்கு தொடர்ந்தாரு ஓபிஎஸ்ங்க. இதுல தேர்தல் தொடர்பான வழக்குகள்ல உடனடியாக தீர்வு கிடைக்காது அப்படிங்கிறதால அடுத்து என்ன செய்யறதுன்னே தெரியல பன்னீர்செல்வத்தால. இருந்தாலும் இந்த வழக்கின் மூலமாக தொடர்ந்து நம்ம லைம் லைட்லயே இருந்துட்டு இருக்கலாம் அப்படிங்கிறது தான் அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆறுதல்ங்க. சமீபத்தில் நடந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல அடுத்து சீக்கிரமாவே உள்ளாட்சி தேர்தல்லாம் வரப்போகுதுங்க, அதனால கிளை அளவுல பொறுப்புகள் எல்லாவற்றையும் வேகமா வந்து நியமனம் பண்ணுங்க அப்படின்னு உத்தரவு போட்டிருந்தாரு ஓபிஎஸ். நீங்களே வச்சுக்கோங்க அதை அப்படின்னு யாரும் பெருசா கண்டுக்க கூட கிடையாதுங்க. ஏன்னா பெருசா பசையும் அவர் இறக்க கிடையாது, அவர் பாக்கெட்ல இருந்து எடுக்கிறது கிடையாது. பசைய எடுத்து செலவு பண்ணவங்களுக்கு ஏத்த மாதிரி வெற்றியும் கிடைக்கல, படுதோல்வி தான் அடைஞ்சிருக்கும். அவ்வளவு போராடினாலும் எந்த விதமான அதிகாரமும் கிடைக்காது அப்படின்னா அப்புறம் யாருக்கு தாங்க போராடுறதுக்கு உற்சாகம் கிடைக்கும்? நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். இது நிர்வாகிகள் தொண்டர்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, அவரு மனசு உடஞ்சி தாங்க போயிருக்காரு. அதனால தான் கடந்த ஜூலை பத்தொன்பதாம் தேதி ராமேஸ்வரம் கோயிலுக்கு போனவர் என்ன நினைச்சாரோ கோயில்லையே அப்படியே உக்காந்து தியானமும் செய்ய தொடங்கிட்டாரு பன்னீர்செல்வங்க. ஆனா இது போன்ற தியானங்கள், தர்ம யுத்தங்கள், இந்த மாதிரியான சீன்கள் எல்லாவற்றையும் நிர்வாகிகள் ஏற்கனவே பல முறை பார்த்து சலிச்சிட்டதால இது மசமசத்து போனதே தவிர பெருசா எடுபட கிடையாதுங்க. இப்படியே உக்காந்துட்டு இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்துடும். ஆனா அவருக்கும் அவரையே நம்பி இருக்கிறவங்களுக்கும் என்னதாங்க தீர்வு சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு அவங்களும் இன்னொரு பக்கம் குமுறி தள்ளுறாங்க அவங்களுடைய ஆதரவாளர்கள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. அதிமுகவை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறதுக்காகவே நான் உங்களை யாரையும் கேள்வி கேட்க மாட்டேன், நீங்களும் என்னை யாரும் கேள்வி கேட்டக்கூடாது அப்படின்னு ஒரு காம்ப்ரமைஸ் ஃபார்முலாவை கையில் எடுத்திருக்காரு எடப்பாடி. இன்னொரு பக்கம் அதிமுகவை நாங்கள் மீட்டு தீர்வோம் அப்படின்னு சபதம் எடுத்த பன்னீரும் சரி, சசிகலாவும் சரி, தியானம், சுற்றுப்பயணம் அப்படின்னு அதிமுகக்குள்ளார கிச்சு கிச்சு மூட்டிக்கிட்டு இருக்காங்க. யாரும் உற்சாகமா இல்லை, யார்கிட்டையும் தீர்வு இல்லை. இந்த காட்சியெல்லாம் பார்க்குறப்ப ஆயிரத்தில் ஒருவன்ல அந்த பாட்டுக்கு மத்தியில உடனே பின்னாடி ஓர் ஆயிரம் ஆண்டுகள் ஆகட்டுமே அப்படின்னு அந்த பாடல் வரிகள் ஒலிக்கும் இல்லையா? ஏன் என்ற கேள்வி அந்த பாட்டு தாங்க.
அது மாதிரி ஏதாவது வந்தால் தான் முடியும் அப்படிங்கிறாங்க ரத்தத்தின் ரத்தங்கள். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
கால் பண்ணுங்க, டேஸ்ட் பண்ணுங்க. It's creamy and delicious Tamil milk shake. Seven three seven three zero seven three seven five zero. Vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.